வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம யூடியூப் சேனலில் ஃபாஸ்டிங் பற்றி சில பதிவுகள் உண்டு. உண்ணா நோன்புங்கிற தலைப்புலையும் சில பதிவுகள் உண்டு. சில பதிவுகளில் நான் ஆட்டோ ஃபாகிங்கிறத பற்றி பேசியிருப்பேன். அதை தான் இப்போ மீண்டும் பார்க்க போகிறோம். What is இந்த ஆட்டோஃபாகிங்கிறது என்ன? நம்ம உடம்பை நம்ம பட்டினி போடும்போது உடம்புல என்ன நடக்கும்? அதாவது ஃபாஸ்டிங் விரதங்கள், வெள்ளிக்கிழமை விரதம், திங்கக்கிழமை விரதம், பௌர்ணமி விரதம், அமாவாசை விரதம், இன்னும் பல விரதங்கள், ஏகாதசி விரதம். இந்த விரதங்கள் ஏன் நம்ம முன்னோர்களால் கடைபிடிக்கப்பட்டது? அதில் இருக்கிற உள்ளார்ந்த அர்த்தம் என்ன? ஏன்னா நம்ம ஆன்மீகம் பலவற்றுக்கு நம்ம உள்ளார்ந்த அர்த்தம் தேடிட்டு போனோம்னா அது மருத்துவமாக இருக்கும். அப்படி மருத்துவம் கலந்து தான் நமக்கு ஆன்மீகம் போதிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இந்த உடலை பட்டினி போடுறது, அதாவது ஃபாஸ்டிங் இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இதை நம்ம முன்னோர்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லிட்டு போயிட்டாங்க, ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்க. நம்ம மூதாதையர்கள், நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் இதெல்லாம் ரொம்ப தீவிரமாக கடைபிடிக்கப்பட்டது. நம்ம காலங்களில் பார்க்கப்பட்டது. இப்போ இந்த காலங்களில் இது என்னன்னு தெரியாமையே போயிடுச்சு. இதை உலகத்தில் தெரிய வச்சு எடுத்து சொன்னவர் இப்போ சமீபத்திய ஒரு உடலியல் மூலக்கூறு உயிரியல் ஆய்வாளர் யோஷினோரி ஒசுமி ஓஷுனேரி ஒசுமிங்கிற ஒரு ஜப்பான் ஆராய்ச்சியாளர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் ஆட்டோஃபகிங்கிற ஒரு தீசிஸை கொடுத்தாரு. அதாவது உடல் தன்னையே உண்ணுதல், அதாவது நம்ம உடம்பு நம்ம உடம்பு செல்ஸையே சாப்பிட்றத பற்றி ஒரு தீசிஸ் சப்மிட் பண்ணி நோபல் பிரைஸை கூட தட்டிட்டு போயிட்டார். அதாவது நம்ம ஊர் கான்செப்டை எடுத்து மாடர்னைஸ்டு பேப்பர் ப்ரெசன்டேஷன் பண்ணி நோபல் பிரைஸ் வாங்கிட்டாருன்னு சொல்லலாம். அதாவது உடல் எட்டு மணி நேரத்திற்கு குறையாமலும் பதினாறு மணி நேரத்துக்கு கூடாமலும் பசியுடன் இருக்கும்போது அது தன்னைத்தானே உண்ணுகிறது, அல்லது உடல் செல்கள் தன்னைத்தானே உண்டு புதுப்பித்துக் கொள்கிறது என்று மருத்துவ உண்மையை கண்டுபிடித்தார். மேலும் இந்த செயல்முறை பற்றி ஓசுமி கூறும்போது, உடல் பட்டினியாக இருக்கும்போது உடலில் அனைத்து திசுக்களிலிருந்தும் ஒரு ஸ்பெஷல் புரோட்டீன் சுரந்து அவைகள் பெரும் ஒரு கிளீன்சர் மாதிரி உடம்பு ஃபுல்லாக சுற்றி திரிந்து உடலில் காணப்படும் இறந்த செல்களை, குறிப்பாக கேன்சரஸ் செல்கள் போன்றவற்றை, அது மட்டும் இல்லாமல் சிதைந்து போன செல்களையும் மறுசுழற்சி செய்து புதுப்பித்து விடுகிறது. இப்போது கூட மேற்கத்திய நாடுகளில் பல விஞ்ஞான மருத்துவ மருத்துவர்கள் தங்கள் நோயாளிகளை வாரத்தில் குறைந்தது இரண்டு நாட்களாவது ஃபாஸ்டிங் இருக்க சொல்லி ஃபாஸ்டிங் ட்ரீட்மெண்ட் என்ன அதை அட்வைஸ் பண்ணுறதா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மருத்துவத்துக்காக நோபல் பரிசு இந்த ஆட்டோஃபகிங்கிற கான்செப்டுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால் நோன்பு, விரதம், ஃபாஸ்டிங்கிறது உடலுக்கு நன்மை செய்யும்ங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்காக தான் மீண்டும் இந்த ஆட்டோஃபகியை பற்றி உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கிறேன். கண்டிப்பாக இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். ஆனால் கவனம் தேவை. புதுசாக ஆரம்பிக்கிறவங்க இதை கொஞ்சம் கவனத்தோடு செய்யணும். இன்னும் சொல்லப்போனால் இந்த நம்ம திருவண்ணாமலை கிரிவலம் எல்லாம் போகும்போது அந்த நமக்கு தினசரி பழக்கம் இல்லாத ஒரு புது விஷயம், பதினாலு கிலோமீட்டர் தொடர்ந்து நடக்கிறது, அதுவும் இறை சிந்தனையோடு நடக்கிறது, அப்போ வெறும் வயிற்றோடு நடக்கிறது, எதையும் சாப்பிடாம குடிக்காமல் நடக்கிறதுங்கிறது தான் உண்மையான அந்த கிரிவலத்தோட பலன் நம்மளுக்கு கொடுக்கும். ஏன்னா உடம்பும் மனதும் தூய்மை பெறும். உடம்பு அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜி பர்ன் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த செல் ரிஜுவனேஷனுங்கிறது உடம்புல நடக்கும். ஆனால் இந்த காலத்தில் என்னது, இங்கே ஒன்று வாங்கி சாப்பிட்றோம், அங்கே ஒன்று வாங்கி சாப்பிட்றோம், இதை குடிக்கிறோம், இலவசமாக சோறு போடுறாங்க, இட்லி கொடுக்குறாங்கன்னு எல்லாத்தையும் வாங்கி உள்ளே போட்டுக்கிட்டே நடக்கிறது வந்து கிரிவலம்ங்கிறத ரொம்ப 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 டைலைட் பண்ணுற ஒரு விஷயம். அதனால் ஆட்டோஃபகி பற்றி தெரிஞ்சுக்குங்க. இது அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை திரும்ப சொல்லியிருக்கிறாங்கங்கிறதையும் புரிஞ்சுக்கிங்க. நம்ம முன்னோர்களின் அறிவை நினைத்து கர்வம் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.